நாம் எழுப்ப இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் கல் இறக்க தடை இல்லாத போது என் நிலத்தில் மட்டும் ஏன் தடை இந்த கேள்வியை எழுப்பாதவன் எப்படி மானமுள்ள மனிதனாக அதுவும் தன்மானமிக்க மிக்க தமிழனாக இருக்க முடியும் புதுச்சேரியில இருக்கு கேரளாவில் இருக்கு ஆந்திராவில் இருக்கு கர்நாடகாவில இருக்கு எல்லா மாநிலங்களும் இருக்கும் போது என் நிலத்தில் ஏன் தடை ஒரே காரணம் தான் என் உடன் பிறந்தார்களே எந்த மாநில முதல்வருக்கும் சாராய ஆலைகள் கிடையாது தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் கொண்ட இருப்பவர்களுக்கு சாராய ஆலைகள் கணக்கில்லாது டாஸ்மார்க் கடைகளில் விற்கிற சரக்கு இவர்கள் காய்ச்சுகிற சரக்கு உலகத்தில் உற்பத்தி செய்வனும் விற்பவனும் ஒரே ஆளாக இருந்ததில்லை தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாராயத்தை காய்ச்சவனும் விற்பவனும் ஒரே ஆளாக இருக்கிறான் இங்க இருக்கிற சிக்கல் அதுதான் கல்லை திறந்து விட்டால் எவ்வளவு பெரிய குடியாரனாக இருந்தாலும் எவ்வளவு குடிக்கிறவனாக இருந்தாலும் ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் முடிஞ்சிடும் கல் உணவின் ஒரு பகுதி ஏன் போதும்ன்றான் சாப்பிடும் போது சாப்பாடு மட்டும் போதும்ன்றான் அது மாதிரி கல் ஒரு மூணு லிட்டர் குடிச்சா போதும் ஆனால் மூணு லிட்டர் குடிச்சுட்டு ஒரு அதிகபட்சம் போனா நூறு ரூபாய்க்குள்ள குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவான் ஆனா டாஸ்மா இருக்கு சரக்கு அதை அனுமதிக்கல நீ நூறு ரூபாயோட வீட்டுக்கு போறியா இங்க வா பொண்டாட்டி தாலி அறுக்கணும் ஆத்தா அப்படின்னு சொத்த வைக்கணும்ல வா அப்படின்னு குடிச்சு குடல் செத்து சாகிற வரை வைப்பான் இவர்கள் அந்த கடையை திறந்து வைத்துவிட்டு அதுவும் பெரிய வியாபாரியே சொல்லுகிறார் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் உங்கள் உங்கள் அப்பா அப்பா போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் ஏன் உங்கள் உடலை கெடுத்துக் கொள்கிறீர்கள் அது கடை வைக்கிறது அது நான் தான் தான் எங்கூர்ல ஒரு பெரிய ஒரு தாத்தா தெருவில்